வணக்கம் நண்பர்களே, நாம் வேளாங்கண்ணியில் உள்ள ஒவ்வொரு ஆலயத்தையும் இந்த வீடியோ தொடரில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் வேளாங்கண்ணி புதுக்கோவிலிருந்து வேளாங்கண்ணி மாதாக்குளம் வரை செல்லும் மணற்பாதையில் வடக்கு பக்கம் அமைந்துள்ள விடியற்காலை விண்மீன் ஆலயம் என்ற இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை பற்றி தெரிந்து கொண்டு அங்கு சென்று அன்னையை வாழ்த்துவோம். ஆசியாவின் மிகப்பெரிய ஆலயமான இந்த விடியற்காலை விண்மீன் ஆலயம் நானூறு அடி நீளமும் நூற்றி முப்பத்தி எட்டு அடி அகலமும் நூற்றி ஐம்பது அடி கோபுர உயரமும் கொண்டு போர்த்துகீசிய கட்டிடக்கலையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த ஆலயம் உள்பக்கம் தூண்களே இல்லாத வகையில் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வேளாங்கண்ணி பேராலயம் பசிலிக்காவாக அறிவிக்கப்பட்ட ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் பொருட்டு இந்த விடியற்காலை விண்மீன் ஆலயம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் போப்பாண்டவரின் சிறப்பு பிரதிநிதி பெர்னாண்டோ பிலானி இந்த விடியற்காலை விண்மீன் ஆலயத்தை அர்ச்சித்து இதன் முதல் திருப்பலை நிறைவேற்றினார். சரி, அன்னை மரியாளுக்கு விடியற்காலத்தின் விண்மீன் என்ற பெயர் ஏன் கொடுக்கப்பட்டது என்பதை அருட்திரு அமல்ராஜ் அடிகளாரின் விளக்கத்தை கேட்டுக்கொண்டே இந்த ஆலய பயணத்தை தொடர்வோம்.
பைசாண்டைன் கிழக்கத்திய திருச்சபையில் கிறிஸ்தவர்கள் அன்னை மரியாளை ஓதேஜித்ரியா, அதாவது பயணத்தின் திசையை அறிந்தவள் அல்லது வழிகாட்டி என்று அழைக்கிறார்கள். நாம் அனைவரும் நம் வாழ்வின் வழியும் ஒளியுமான கிறிஸ்துவை மற்றும் நம்முடைய வானக வீட்டை அடைய நமக்கு வழிகாட்டியாக அன்னை மரியாளை கருதுகின்றோம். இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டில் ஜிபிஎஸ்ஸின் துணை கொண்டு பயணம் செய்யும் நமக்கு வடக்கு நட்சத்திரத்தின் பயன் மற்றும் முக்கியத்துவம் பற்றி அவ்வளவாக தெரிந்திருக்க சாத்தியமில்லை. ஆனால் இதுதான் பண்டைய காலங்களில் நெடுந்தொலைவு பயணம் செய்பவர்களுக்கும் பாலைவன மற்றும் கடல் பயணம் செய்பவர்களுக்கும் அவர்களுடைய பயணத்தின் திசையை காட்டும் கருவியாக செயல்பட்டது. ஏனென்றால் திடீரென தோன்றி மறையும் மற்ற நட்சத்திரங்களைப் போலல்லாமல் இது இரவு முழுவதும் ஒரே இடத்தில் நிரந்தரமாக இருக்கும். இதை பார்த்து கொண்டே வழிபோக்கர்களும் பயணிகளும் மாலுமிகளும் தங்களது இலக்கு நோக்கி தங்களது பயணத்தை தொடர்ந்தனர். இதை போன்றுதான் நம் வாழ்க்கை பயணத்தில் நம் உறவினர்களும் நண்பர்களும் நம்மை விட்டு விலகிச் சென்றாலும் அன்னை மரியாள் நமது தாயாக இருந்து நம் கரம் பிடித்து உடன் நடந்து நமது வாழ்க்கைக்கான வழியை காட்டுகின்றாள். எனவே கடலில் பயணம் செய்பவர்கள் எவ்வாறு கடல் நட்சத்திரத்தை பின்பற்றி பாதுகாப்பாக தங்கள் இலக்கை சென்றடைகிறார்களோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் பல்வேறு பிரச்சனைகளினால் நெருக்கப்படும் போதும் அலைக்கழிக்கப்படும் போதும் வாழ்வில் எல்லாம் முடிந்துவிட்டது என்ற விரக்தியில் இருக்கும் போதும் நம் தாயாகிய கன்னிமரியாள் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் நமக்கு துணையாக இருந்து நம் வாழ்வின் இலக்கை அடைய உதவுவாள் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அம்மா மரியே, விடியற்காலத்தின் நட்சத்திரமே, எமக்காக வேண்டிக் கொள்ளும் என்று அனுதினமும் ஜெபிப்போம். அன்னை மரியாளுடைய பாதுகாப்பும் பராமரிப்பும் பரிந்துரையும் உங்களோடு என்றும் இருப்பதாக. மரியே வாழ்க.
குருவானவரின் விளக்கம் பல உண்மைகளை உங்களுக்கு வெளிக்காட்டியிருக்கும் என நம்புகிறேன். இருளில் பயணம், பாலைவனத்தில் பயணம், நடுக்கடலில் பயணம் ஆகிய பயணங்களில் வழிகாட்ட யாருமில்லாத சூழ்நிலையில் விடியற்காலத்தின் விண்மீன் எவ்வாறு நமக்கு வழிகாட்டுகிறதோ அதே போல நம்முடைய நெருக்கடியான நேரங்களில் நம் ஆண்டவர் இயேசுவின் வழியில் நாம் சரியாக செல்ல அன்னை மரியாள் நமக்கு வழிகாட்டுகிறாள். இதனால் தான் அன்னை மரியாள் விடியற்காலத்தின் விண்மீன் என்று போற்றப்படுகிறாள். நாம் எவ்வாறு விடியற்காலத்தின் விண்மீனை கொண்டு அடுத்து சூரியனின் ஒளி வரப்போகிறது என்பதை அறிந்து கொள்கிறோமோ அதே போல அன்னை மரியாளின் மூலம் இயேசுவின் மீட்பு மிக அருகில் உள்ளது என்ற நற்செய்தியும் நமக்கு அறிவிக்கப்படுகிறது.
அம்மா எங்கள் தாயே, உன்னை பாடாத நாவில்லையே.
நாம் ஆலயத்தையும் அங்கு வாழும் அன்னை மரியாளையும் சந்தித்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். இனி ஆலயத்தின் மேற்கு பக்க நுழைவாயிலை பார்க்கலாம் வாங்க. இந்த ஆலயத்தின் மேற்கு பக்க நுழைவாயில் அருகேதான் மாதா குளத்தின் திருமறை பொருட்கள் விற்பனை நிலையமும் உள்ளது. நாம் அந்த விற்பனை நிலையத்திற்குள்ளே இருந்து இந்த ஆலய வளாகத்திற்குள் நுழைய முடியும். நாம் இந்த வேளாங்கண்ணி தொடரில் இதுவரை நான்கு வீடியோக்களை பதிவிட்டுள்ளோம். மற்ற அனைத்து ஆலயங்களின் பதிவுகளும் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். இந்த அனைத்து வீடியோக்களுக்கான லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கண்டிப்பாக அனைத்தையும் செக் பண்ணி பாருங்கள்.
அருகே நீயும் வரவே
இந்த ஆலயத்தின் Google map location, இந்த ஆலயத்தின் தொலைபேசி எண் ஆகியவையும் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு தேவையெனில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஏழையின் கண்ணீர் இங்கு கரைந்தோடுதே,
கானமழை நெஞ்சில் பொங்கி வழிந்தோடுதே.
ஏந்தி வந்த சுமையெல்லாம் கனவானதே.
சுகராகம் பாட எங்கள் மனம் தேடுதே.
மரியே உன்னை அடைந்தோம், நெஞ்சம் நிறைந்தோம் அன்பிலே.
மரியே உன்னை அடைந்தோம், நெஞ்சம் நிறைந்தோம் அன்பிலே.
அம்மா எங்கள் தாயே, உன்னை பாடாத நாவில்லையே.
அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே.
நாம் இந்த ஆலய வளாகத்தின் கிழக்கு பக்கத்திற்கு வந்துள்ளோம். இங்கு இயேசு குழந்தைகளை அரவணைத்து ஆசீர்வதிக்கும் நிகழ்வு காட்சியாக வடிக்கப்பட்டுள்ளது. இங்கு வருபவர்கள் இந்த காட்சியின் முன்பு புகைப்படம் எடுத்துக்கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளார்கள். நாமும் இந்த இயேசுவின் காட்சிக்கு முன்னின்று மனதளவில் ஒரு புகைப்படம் எடுத்துவிட்டு இல்லம் திரும்பலாம்.
தேடி வரும் தாய் நீ அல்லோ.
கூடி வந்து திரு
சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு இந்த ஆலயத்திற்கு நேரடியாக வந்த உணர்வையும் இந்த ஆலயம் பற்றிய பல தகவல்களையும் தந்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததும் உங்கள் மனதில் ஏற்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோவிற்கு நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு லைக்கும் கமெண்டும் எங்களுக்கு மிகுந்த ஊக்கத்தை தரும்.
உன்னை பாடா
இதே போல பல ஆலயங்களுக்கும் திருத்தலங்களுக்கும் நேரில் சென்றது போன்ற உணர்வு ஏற்படுத்தக்கூடிய பல வீடியோக்கள் நம்முடைய சேனலில் உள்ளது. மறக்காமல் அதையும் பாருங்கள். நம்முடைய Catholic Christian TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதும் எங்களோட இணைஞ்சிருங்க.
வெண்ணிலா.
பல நண்பர்கள் தொலைபேசி மூலமாகவும் கமெண்டிலும் எங்களுடைய ஆலயத்தை பதிவிடுங்கள் என கேட்டு வருகிறீர்கள். தங்களுடைய அன்பிற்கு மிக்க நன்றி. நான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒவ்வொரு ஆலயத்திற்கும் வருவேன். மேலும் அடுத்த திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.